إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒட்டுமொத்த படைப்பினங்களையும் படைத்தவன் ஒரே படைப்பாளன் ஆவான். அவன் தந்த வேத நூல் அல் குர்ஆன் ஆகும். அல் குர்ஆனின் நாற்பதாவது அத்தியாயத்தின் பதினோராவது வசனத்தை முன்வைத்து அடுத்த கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு தொடுக்கப்படுகின்ற கேள்வியை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக முதலிலே அந்த வசனத்தில் என்ன கூறப்படுகின்றது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மனிதன், ஜின் என்ற இரண்டு படைப்பினங்கள் மரணத்தின் பின்னர் நிலையான வெற்றியை பெறுவதற்கு அல்லது தோல்வி அடைவதற்கு உலகிலே எவ்வாறு வாழுகின்றார்கள் என்பதை சோதிப்பதற்காக இந்த வாழ்க்கை தரப்பட்டுள்ளது. எனவே மரணத்தின் பின்னர் இந்த இரண்டு இனம் ஒட்டுமொத்தமாக ஒரு நாளிலே ஒன்று கூட்டப்பட்டு விசாரிக்கப்படும். மனிதன் படைத்தவனை மறுத்து தான் விரும்பியவாறு வாழ்ந்து தோல்வி அடைந்தவர்கள் விசாரணையின் போது என்ன கூறுகின்றார்கள் என்பதுதான் இந்த வசனத்திலே கூறப்படுகின்றது. அவர்கள் படைத்தவனை நோக்கி கூறுவார்கள், எங்களது படைப்பாளனே, எங்களை இரு தடவை மரணிக்கச் செய்தாய், இரு தடவை எங்களை உயிர்ப்பித்தாய். இப்போது நாம் எங்களது குற்றங்களை ஏற்றுக்கொள்ளுகின்றோம், ஒப்புக்கொள்ளுகின்றோம். இந்த தண்டனையிலிருந்து விடுபடுவதற்கு ஏதேனும் வழி உண்டா என்று அப்போது மனிதன் கேட்பான். மனிதனின் மடமையை உணர்த்துகின்ற சந்தர்ப்பங்களில் ஒன்று. உலக வாழ்வு மட்டும்தான் குற்றங்களிலிருந்து பாவ மன்னிப்பு தேடுவதற்கான சந்தர்ப்பம். இவற்றிலெல்லாம் மமதை கொண்டு எனக்குத்தான் அனைத்து அறிவும் இருக்கின்றது என தடுமாறுகின்றவர்கள் படைத்தவனை மறுப்பதை மிகப்பெரிய சாதனையாக காண்பிப்பதை பார்க்கின்றோம். எப்படியோ இவர்களது மடமை விசாரணை நாளின் போது தெரிய வரும். அந்த நாளிலே படைத்தவனை மறுத்தவர்கள் எங்களுடைய ரப் அல்லாஹ்தான் என்பதை ஏற்கின்றார்கள்.
அவர்கள் அல்லாஹ் முன்னிலையில் கூறுகின்றார்கள், இரண்டு தடவை எங்களை மரணிக்கச் செய்தாய், இரு தடவை உயிர்ப்பித்தாய். இரண்டு வாழ்க்கை என்பது உலகிலே வாழுகின்ற ஒரு வாழ்க்கை, அதன் பிறகு விசாரணை நாளின் பின்னால் வாழுகின்ற இரண்டு வாழ்க்கை என்பதை புரிந்து கொள்ள முடிகின்றது. இரண்டு மரணம் என்பது எப்போது ஏற்பட்டது, இது பற்றி விளக்கம் தாருங்கள் என்பதுதான் கேள்வியாகும். படைத்த அல்லாஹ்வின் வார்த்தைகளில் தெளிவு பெறுவதற்கு ஏதேனும் அதிலே மூடல்கள் இருந்தால் அதனை புரிந்து கொள்வதற்கு முதலிலே அதே அல்லாஹுடைய வார்த்தைகள் ஏனைய இடங்களில் அது பற்றி என்ன கூறப்பட்டுள்ளது என்று பார்க்க வேண்டும். அதே போன்று குர்ஆனுக்கு விளக்கம் கூறுகின்ற பொறுப்பை மனிதர்களில் புனிதமான முஹம்மது என்ற அந்த இறுதி தூதருக்கு அல்லாஹ் வழங்கினான். அவர்களுடைய அந்த விளக்கங்கள் தான் சுன்னா என கூறுகின்றோம். எனவே இப்படி குர்ஆனிலிருந்து நாம் புரிந்து கொள்ளாத விடயத்தை வேறு வசனங்களில் தேட வேண்டும், அல்லது குர்ஆனுக்கு நபியினால் வழங்கப்பட்ட விளக்கங்களிலே தேட வேண்டும். இந்த இரண்டு விடுத்தம் மரணிக்கச் செய்வதென்பது இதன் கருத்தை குர்ஆனின் இரண்டாவது அத்தியாயத்தின் இருபத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். நாற்பதாவது அத்தியாயத்தின் பதினோராவது வசனத்தில் சொல்லப்பட்ட இரு தடவை மரணிக்கச் செய்தாய் என்பதன் கருத்து, கைஃப தக்ஃபுரூன பில்லாஹி வ குன்தும் அம்வாதா, எப்படி நீங்கள் அல்லாஹ்வை மறுக்கின்றீர்கள், மரணித்தவர்களாக நீங்கள் இருந்த நிலையிலிருந்து ஃபஅஹ்யாக்கும் உங்களை உயிர்ப்பித்தான், சும்ம யுமீத்துக்கும் பிறகு மீண்டும் மரணிக்கச் செய்வான், சும்ம யுஹ்யீக்கும் அதன் பிறகு மீண்டும் உயிர்ப்பிப்பான், அதன் பிறகு அவனின் பால் நீங்கள் மீட்டப்படுவீர்கள் என்று இந்த வசனத்திலே கூறுகின்றான். இங்கே முதலிலே மரணித்தவர்களாக நீங்கள் இருந்த நிலையில் உங்களை உயிர்ப்பித்ததாக அல்லாஹ் கூறுகின்றான். அப்படி என்றால் முதலிலே மரணம் என்ற அந்த நிலையை கூறுகின்றான். மரணம் என்றால் என்ன? இதனை புரிந்து கொண்டால் மனிதன் எப்போது இரண்டு விடுத்தம் மரணிக்கச் செய்யப்பட்டான் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். உயிரினம் என்பது உடலும் உயிரும் சேர்ந்ததுதான் உயிரினம் என்பது உங்களுக்கு தெரியும் அல்லவா? மனிதனின் உயிர் முதலிலே படைக்கப்படுகின்றது.
இதுதான் மனிதனின் ஆரம்பம். உடலையும் உயிரையும் கொண்ட மனிதன் முதலிலே அவனுடைய உயிர் படைக்கப்படுகின்றது. இந்த உயிரின் வெளிப்பாடு மனிதன் என்ற இனம் நாம் அறிய வேண்டும் என்றால் அதற்கு உடல் தேவை. உடலில் இருந்து உயிர் பிரிக்கப்படுவதுதானே மரணம். எனவே இப்போது மனிதன் முதன் முதலிலே அவனது உயிர் படைக்கப்படுகின்றது. அதன் பிறகுதான் அவனுக்கு உடல் கொடுக்கப்படுகின்றது. இப்படி முதலிலே உயிர் படை கொடுக்கப்பட்டு உடல் இல்லாத அந்த நிலையை பற்றி கூறும்போது எழுபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் முதலாவது இரண்டாவது வசனங்களிலே அந்த உண்மையை அல்லாஹ் சொல்லுகின்றான். அது என்ன உண்மை? ஹல் அதா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹரி லம் யகுன் ஷைஅம் மத்கூரா. மனிதனுடைய குறிப்பிட்ட ஒரு காலத்தின் நிலை அவன் எதுவென்று நினைவு கூறப்படாத ஒன்றாக அவன் இருந்தான். அதாவது உயிர் மட்டும் இருந்த நிலை. இன்னா ஹலக்னல் இன்சான மின் நுத்ஃபத்தின் அம்ஷாஜின் நப்தலீஹி ஃபஜஅல்நாஹு சமீஅன் பஸீரா. அதன் பிறகு அல்லாஹ் என்ன செய்கின்றான்? கலக்கப்பட்ட இந்திரிய துளி, ஆணினதும் பெண்ணினதும் அந்த இந்திரியங்கள் ஒன்று சேருகின்ற போது இவ்வாறு கலக்கப்பட்ட அந்த ஆணின் இந்திரியம் பெண்ணின் கருமுட்டை இரண்டும் இணைந்ததிலிருந்து மனிதன் அவனுக்கு உடல் கொடுக்கப்படுகின்றது. அதன் பிறகு அவனை சோதிப்பதற்காக செவிப்புலன் பார்வையை கொடுத்ததாக அல்லாஹ் கூறுகின்றான். எனவே வெறுமனே உயிர் மட்டும் இருக்கின்ற நிலையை நினைவு கூற முடியாத அந்த உடல் என்ற வெளிப்பாடு இல்லாத நிலையை மரணித்த நிலையாக அல்லாஹ் கூறுகின்றான். அரபு மொழியிலும் இப்படி காணப்படுகின்றது. எனவே ஒட்டுமொத்தத்தில் இரண்டு விடுத்தம் மரணிக்கச் செய்தாய் என்பது முதலிலே உயிரை படைத்த அல்லாஹ் உடல் இல்லாத அந்த நிலையை மரணம் என குறிப்பிடுகின்றான். இவ்வாறு உடல் இல்லாத அந்த மரணித்த நிலையிலிருந்து உயிர்ப்பித்ததாக கூறுகின்றான். ஆகவே முதலாவது மரணம் என்பது உயிர் படைக்கப்பட்டு உடல் இல்லாத நிலையை, எப்படி உலகிலே ஒரு மனிதன் உடலோடும் உயிரோடும் வாழ்ந்து கொண்டிருந்து விட்டு அந்த உடலில் இருந்து உயிர் பிரிக்கப்பட்டு அந்த உடல் அழிக்கப்படுவதை மரணம் என கூறுகின்றோமோ, இதே போன்று ஆரம்பத்திலே வெறுமனே உயிர் படைக்கப்பட்டு உடல் இல்லாத நிலையை அல்லாஹ் மரணம் என கூறுகின்றான். எனவே அது முதலாவது மரணம். இரண்டாவது மரணம் என்பது இந்த உலகிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இங்கு எங்களுடைய உடலிலிருந்து உயிர் பிரிக்கப்படுகின்ற போது அதனை மரணம் என கூறுகின்றோம். எனவே அனைத்தையும் அறிந்த அல்லாஹ் மனிதனுக்கு இரு மரணங்கள், இரண்டு முறை உயிர்ப்பிக்கப்படுவது என கூறுகின்றான். இருமுறை உயிர்ப்பிக்கப்படுவது என்பது நீங்கள் தெரிந்தது. சுருக்கமாக நினைவு கூறுவதென்றால், இவ்வாறு மரணத்திலிருந்து இந்த உலக வாழ்வு தரப்பட்டது முதலாவது உயிர்ப்பித்தலாகும். அதன் பிறகு உலகிலே மரணித்து மண்ணறைக்கு சென்றுவிட்டு அனைவரையும் விசாரிப்பதற்காக மறுமை நாளிலே அனைவரும் உயிர் கொடுக்கப்பட்டு ஒன்று கூட்டப்படுவார்கள். இது இரண்டாவது முறை உயிர் கொடுப்பதாகும். இதுவே இரண்டு முறை மரணிக்கச் செய்து இருமுறை எங்களை உயிர்ப்பித்தாய் என குர்ஆனிலே பதிவு செய்யப்பட்டுள்ள அந்த வசனத்தின் மிகச் சரியான கருத்தாகும்.